ஐயா, பிபின்றது என்னன்னு கேட்டிங்கன்னாங்க, அதான் நான் சொன்ன பார்த்தீங்களா, காலையில் எந்திரிக்கும் போதே டென்ஷனாக எந்திரிக்கிறது. நான் அங்கே போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும், அதை செய்யணும், இதை செய்யணும், பணம் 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 பணம்னு பணத்துக்காக அலையிறோம். அதுதான் சித்தர்கள் சொன்னாங்க, ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 வாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிருந்த கோடியே. ஓடி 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 உழைச்சி உழைச்சி ஒன்றும் இல்லாமல் உன்னுடைய ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிட்டு போய் செத்தவன் தான் ரொம்ப பேரப்பா. நீயும் அப்படி ஆயிராத, நீயாவது உன் உடம்பு மேலே கொஞ்சம் கவனத்தை செலுத்து. உடம்புல கவனத்து, உடம்பு இருந்தால் தான் எல்லாம் பண்ண முடியும். அதனால் உடம்பை கவனத்தில் செலுத்தி உடம்பை நீ ஆரோக்கியம் வச்சு நல்லா இருன்னு சொல்கிறார் சித்தர். இதெல்லாம் நம்ம விட்டுட்டு காலையில் எந்திரிக்கும் போது டென்ஷன், இதெல்லாம் இருக்கக்கூடாதுங்க. ஒரு மணி நேரம் நம்ம உடம்புக்காக ஒரு மணி நேரம் இந்த யோகான்ற பயிற்சியை செய்தால் ஆரோக்கியமாக ப்ரெஷரும் இல்லை, சுகரும் இல்லை, ஹார்ட் அட்டாக் இந்த எதுவுமே வராதுங்க ஐயா. அதனால் இந்த ப்ரெஷருக்கு பார்த்தீங்கன்னாங்க ஒன்றும் இல்லைங்க, தியானம் அருமருந்துங்க ஐயா. தியானம் அருமருந்து. தியானமா விளங்குறீங்களே ஐயா. பாருங்க, வீட்டில் அம்மா இருக்காங்க. அம்மா நம்ம ஒரு ஆள் இருக்கோம். அம்மா எனக்கு ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு நீ ஏதோ செய்தால் சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செய்து கொடுன்னு சொல்லுங்க, சாப்பிடுங்க, சரியாயிடும். அவங்க நிதானமாக பொறுமையாக செய்வாங்க, பொறுமையாக செய்வாங்க. அப்போது செக் பண்ணி பாருங்க, பிபி எல்லாம் இருக்காது. இப்போ அடுத்த நாள் நம்ம ஊர்லேருந்து சின்ன பொண்ணு, பெரிய பொண்ணு, பையன் எல்லாம் ஒரு 5 பேர் வந்துட்டாங்க. வந்த உடனே அம்மா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா உன் கையால் தோசை சுட்டு கொடுமான்னு அக்கா கேட்க, தங்கச்சி அம்மா எனக்கு பொங்கல் தாம்மா பிடிக்கும். அப்புறம் அண்ணன் சொல்லுவார், அம்மா அம்மா எனக்கு உன் கையால் உப்புமா செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்குமா அப்படின்னு. தம்பி கேட்பாம்மா, அம்மா நான் செல்ல புள்ள தானம்மா, எனக்கு ஊத்தாப்பம் செஞ்சு கொடுமா அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா எல்லாருக்குமே கரெக்டாக அந்த நேரத்தில் செய்யணும். அப்போ அம்மா என்ன பண்ணுவாங்க, ஸ்பீடாக வேலை செய்வாங்க. ஸ்பீடாக வேலை செய்யும்போது ஹார்ட் டப்பு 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 டப்புன்னு துடிக்கும். இப்போ செக் பண்ணி பாருங்கள், ப்ரெஷர் ஓவராக அந்த இருக்கும், பிபி ஓவராக இருக்கும். இதே தாங்க ஐயா.
நம்ம வந்து ஏறும் இறங்கும், அது அதனுடைய வேலையை செய்யும். இது ஏறுறதை பார்த்துட்டு உனக்கு பிபி ஏறிடுச்சு, இறங்குனதை பார்த்து உனக்கு பிபி இறங்கிடுச்சேன்னு சொல்கிறதெல்லாம் சும்மாங்க ஐயா. உண்மையிலே சொல்கிறேன், சும்மா. அது ஏறத்தான் செய்யும், இறங்கத்தான் செய்யும். இப்போ நான் உட்காந்துட்டு இருக்கிறேன், இப்போ நான் என்னை செக் பண்ணி பாருங்கள், பிபி கம்மியாக இருக்கும். இதே பாம்பு வந்துருச்சு இடையில, எந்திரிச்சு கொடுக்கணும்னு ஓடுவேன். இப்போ பிபி செக் பண்ணுங்கள், அதிகமாக இருக்கும். இதுதாங்க என் வித்தியாசம். அப்போ பாம்பு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு நான் உட்காந்துட்டே இருக்க முடியுமா? ஓடாமல் இருக்க முடியுமா? ஓடனா எல்லாம் செய்தாலும் பிபி அது பாட்டுக்கு ஏறும் இறங்கு. அது வந்து உடம்பு வந்து சமநிலையை வைக்கிறது தாங்க செய்யறது. இதெல்லாம் வந்து நம்ம கண்டுக்கவே கூடாதுங்க. கண்டுட்டோம்னா தான் வம்பு. அப்போது உணவை வந்து நல்லா மென்று சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் வெண்டைக்காய் இருக்குது பார்த்தீங்களா, வெண்டைக்காய் சாப்பாட்டுக்கு முன்னாடி ஒரு 5 வெண்டைக்காய் நல்லா வாயில் போட்டு பச்சையாக மென்று முழுங்க. காலையில் 5, மத்தியானம் 5, நைட் 5. ப்ரெஷரு இருக்கவே இருக்காது. அதுக்கப்புறம் இந்த யோகாவில் பார்த்தீங்கன்னாங்க, ப்ரெஷருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த விரல் சுண்ட விரல், சுண்ட விரல் வந்து நீர் முத்திரை ஜலம், இந்த இதையை வந்து நீங்கள் வச்சு இந்த 2 விரலையும் இப்படி வச்சிங்கன்னா சரிங்க, ப்ரெஷர் கண்டிப்பாக கம்மியாயிரும். ப்ரெஷர் கண்டிப்பாக கம்மியாயிரும், ப்ரெஷரே இருக்காது. அது போக இந்த சீத்தலி பிராணாயாமம், இந்த வாய் வழியாக மூச்சு இழுத்து பாருங்க, முழுங்கி அதுக்கப்புறம் மூக்கு வழியாக நாக்கை மடக்கி நீட்டி காற்றை உள்ளே இழுக்கணும் பாருங்க. இது மாதிரி செய்தின்னு வைங்க, நம்ம உடம்பு கூலிங் ஆகி ப்ரெஷரே இருக்காதுங்க ஐயா. எங்கள் கிளாஸுக்கு வந்தவங்களுக்கு அத்தனை பேரும் ப்ரெஷரும் இல்லை, சுகரும் இல்லை, ஹார்ட்டு ப்ராப்ளம் இல்லை, எதுவுமே இல்லைங்க ஐயா. இந்த இதையை செய்து நீங்கள் ப்ரெஷரிலிருந்து ஆரோக்கியமாக வாழலாம். வாழ்க, வளர்க, உயர்க. நன்றி, வணக்கம்.